அன்பர்களே, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நான்காம் நாள். மதுரை ஸ்ரீ மீனாட்சி ஒரே நாளில் எட்டு விதமாக பூஜிக்கப்படுகிறாள். திருவனந்தலிலே மகா சோடசியாகவும், விழாபூஜையில் புவனேஸ்வரியாகவும், காலசந்தியில் மாதங்கியாகவும், திரிகாலசந்தியில் பஞ்சதசாட்சரியாகவும், உச்சிக்காலத்தில் பாலாம்பிகையாகவும், சாயரட்சையில் ஷியாமலாவாகவும், அர்த்தஜாமத்தில் ஷோடசியாகவும், பள்ளியறையில் ஸ்ரீ மீனாட்சியாகவும் பூஜிக்கப்படுகிறார். ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் சித்திரை திருவிழாவிலே இன்று நான்காம் நாள். இன்று நான்கு வகையான தாரண நீக்கம் செய்து இறைவன் அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் நான்கு உறுதிப் பொருள்களை நமக்கு வழங்குகிறார். மனம் ஒருநிலைப்பட்டு நிற்பதே தாரணை எனப்படும். இதனை கெடுக்கும் காரணிகளை இறைவன் நீக்கும் நாள்தான் இது. இன்று காலை யாகசாலை ஸ்ரீ வழிபடுகள் முடிந்து காலை ஒன்பது மணி அளவில் தங்க பல்லக்கில் கோவிலிலிருந்து புறப்பட்டு சின்ன கடை தெரு தெற்கு வாயில் வழியாக வில்லாபுரம் பாகற்காய் மண்டகப்படிக்கு சென்றடைவார்கள் இறைவனும் இறைவியும். மாலை ஆறு மணிக்கு சுவாமியும் அம்மனும் வில்லாபுரம் பாகக்காய் மண்டபத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு வாசல் சின்ன கடத்தரை வழியாக சித்திரை வீதிகளில் உலா வந்து கோவிலுக்கு எழுந்தருள்வார்கள். மக்கள் பாவங்களை காய்த்து போக்கச் செய்வதால் இந்த மண்டபத்திற்கு பாவக்காய் மண்டபம் என்று பெயர். அதனால் மக்கள் நிவேதனப் பொருளாக பாவக்காய்களை அளித்து வருவதால் பாவக்காய் மண்டபம் என பெற்றது என்றும் கூறுகிறார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு பலரும் பலவித சேவைகளை செய்திருப்பதை நாம் வரலாற்றின் வாயிலாக அறிகிறோம். மன்னர் காலங்களிலே மீனாட்சி கோயிலுக்கு தொண்டு செய்து பிறப்பின் நோக்கமாகவே அதனை கருதியவர்கள் ஏராளம். அவ்வகையில் இருவர் ஏராளமான தொண்டுகளை செய்து வந்தனர். அவர்கள் ஒருவர் அழகப்ப பிள்ளை, இன்னொருவர் தானப்ப பிள்ளை. இவர்கள் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு செய்த தொண்டுகள் கண்டு வியந்த மன்னர் அவர்களிடம் என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் தங்கள் பகுதிக்கு ஸ்ரீ சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் ஒரு நாள் வந்து காட்சியருள வேண்டும் என வேண்டினார்கள். உடனே மன்னர் சித்திரை திருவிழாவில் நான்காம் நாள் வில்லாபுரம் எழுந்தருள ஆவன செய்தார். அதனால் இன்று வரை நான்காம் திருநாள் சுவாமியும் இறைவியும் வில்லாபுரம் எழுந்தருளுகின்றனர். வில்வ மரங்கள் நிறைந்த பகுதி என்பதனால் வில்வபுரம் என பெயர் பெற்று தற்போது மருவி வில்லாபுரம் என வழங்கப்படுகிறது. மன்னர் காலத்தில் இந்த பகுதியில்தான் போர்ப்படைகள் இருந்துள்ளன. இதற்கு சான்றாக யானைகட்டி மேடு என்னும் பகுதி உள்ளது. மதுரை கோவிலில் தெற்கு கோபுரம் கட்டிட இப்பகுதியில் மண் எடுத்து கண்மாய் என் ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டது. எனவேதான் இந்த விழாவில் நாலாம் நாளில் கோவிலுக்கு வெளியே உள்ள பாவக்காய் மண்டபம் எழுந்தருளுகின்றனர். இந்த மண்டபத்தில் ஈசன் மருள் தீசராய் எழுந்தருளுகிறார். இங்கு வழிபட்டால் உடல் நோயும் மனநோயும் அகலும், பசிப்பிணியும் பாவமும் அகல வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் இறைவியையும் இறைவனையும் வழிபட்டு பேர் அருள் பெறுவோம். ஆடகமதுரை அரசை போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷியாமளா பீட நிலையே ஜெகதம்பிகே.